அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஓசிகா கட்சியை சேர்ந்த vanniyarasu, ஆஹா மன்னிக்கணும், vck கட்சியை சேர்ந்த vanniyarasu அவர்கள் வந்து சீமான் மற்றும் விஜய் அவர்கள் வந்து BJPயின் கை கையாள்கள், கைக்கூலிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்காரு? அதாவது இப்ப நான் வந்து உங்களை வந்து ஒரு குற்றம் சாட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் திருடர் அல்லது ஏதோ தவறான உங்க மீது ஒரு குற்றம் சாட்டுனா அதுக்கு ஆதாரம் இருக்கணும். அந்த ஆதாரம் இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப சீமான் அவர்கள் வந்து BJPயினுடைய கொள்கைகளை ஆதரிச்சு என்றாவது வந்து வழிமொழிஞ்சிருக்காரா? அவர் ஒரு நாளும் சொன்னதில்லை. ப பத்து பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகளா அவர் சொன்னதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. bjp ஆஹ் மத்திய கட்சி மாநில கட்சியோட கூட்டணி இல்லை, திராவிட கட்சியோட கூட்டணி அப்படி சொன்னது சொன்ன சொல்ல இருக்காது. திராவிடம் சொன்ன சொல்ல சரியா இருக்கா? ஆஹ் இல்ல ஆஹ் திராவிடம் மாதிரி சீமான் அவர்கள் வந்து wrong party the right man அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுத்தாரா? இல்ல திராவிட கழகம் போல் ஆர்எஸ்எஸ் கழகமும் ஒரு சமூக நீதி இயக்கம் தான் அப்படின்னு சொன்னாரா சீமான்? சொல்லல. ஏ அதே மாதிரி நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு க கலைஞர் கேட்டாதான் நீங்க சொல்றீங்க. அப்படி சீமான் ஏதாச்சும் கேட்டாரா? அதை சாதிய பாகுபாடு பார்த்தாரா? அதுவும் இல்லை. ஆஹ் அம்மன் மாநாடு, முருகன் மாநாடு, எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் அப்படின்னு ஸ்டாலின் சொன்ன மாதிரி சீமான் எதுவும் சொன்னாரா? எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு பலூன் விட்டு கோபேக் மோடின்னு சொன்னவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை கூட பிடிச்சி வேந்தரா போனாரா சீமான்? இல்ல இடி ரைடுக்கு இன்னைக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல ஆஹ் சாராய ஊழல் ரைடு, அதுக்கு பயந்துகிட்டு போய் டெல்லிக்கு போறேன்னு சொல்லி போனாரா சீமான்? ஏன் திமுக திமுக இது வரைக்கும் சொல்லியிருக்கான், நாங்க எக்காலத்திலும் கூட்டணி இல்லை, காங்க பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கான். இல்லை இல்ல சீமான் BJPயின் கைக்கூலி என்றால் தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் காலகட்டங்களில் திமுகவுடன் சேர்ந்து கூட்டணி வைத்த விசிகா முன்னாள் கைக்கூலியா அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்படி எதுவுமே சொல்லாத அவரை உங்களோட அரசியல் அரிப்புக்காண்டியும் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ஆஹ் சீமானை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் விஜய் விஜய் அவர்கள் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சே வாராரு, ஒரு மாநாடு போட்டிருக்காரு. அதற்குள்ள வந்து விஜய் ஏன் நூறு ஆண்டு காலம் ஆன திராவிடத்தை என்னென்ன செஞ்சு நீங்க கேட்க முடியல. நேத்து வந்து விஜய் அவர் வந்து ஏன் அதை செய்யல, ஏன் இதை செய்யல, ஏன் அதுக்கு அறிக்கை விடல, இதுக்கு அறிக்கை விடல, விடுவா. இப்பதான் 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 அவர் இப்ப குழந்தை பிறந்திருக்கு, பேசட்டும், முதல்ல தவளட்டும், நடக்கட்டும், அப்புறம் பாப்போமே, கருத்து சொல்லுவோமே. ஆஹ் எல்லாத்துக்கும் விஜய் எடுத்து சொல்லு பண்ணிடணும். ஏன் அந்த அளவுக்கு உனக்கு பயம் பயம் இருக்கா? இந்த முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, அது வந்து எதுக்கு சொன்னேன்னா, vanniyarasu அவர்கள் வந்து எப்ப பார்த்தாலும் நம் தமிழர் ஓம் தமிழர் அப்படின்னு சொல்லி பே பேசிக்கிட்டே இருக்கு அப்படின்றதே பதிவிடுறாரு, அப்படின்னு பேசுறாரு. தெரியல அவங்க வீட்டுல அவங்க அம்மாவை அப்படின்னு கூப்பிடுவாரா இல்ல ஆத்தாவை அப்படின்னு கூப்பிடுவாரா அப்படின்னு தெரியல. இவர்கள் போன்ற தனி மனித தாக்கல் கொண்ட கடிசடைகளால விசிகாவுக்கு தான் மிகப்பெரிய அவமானம். இவர்கள் இவர்களால் வந்து விசிகாவுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஆஹ் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்துக்கிறங்க, இல்லைன்னா உங்க கட்சிக்கு தான் பாதிப்பு. நன்றி.